Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நாம் தொடர்ந்து சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறியும்படி தேவன் நமக்கு கிருபை பாராட்டி வருகிறார். இந்த வாரத்திற்காக கர்த்தருடைய முகத்தை நோக்கி பார்த்த பொழுது தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்த வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என்னுடைய கண்களை திறந்து என்னோடு இடைப்பட்ட ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த வாரம் முழுவதும் நாம் தொடர்ந்து தியானிக்க போகிற செய்திக்கு தலைப்பு ஆவிகளின் அடையாளங்கள். ஏனென்று சொன்னால் நாம் ஆவிகளை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன், அதிலிருந்து கொஞ்சம் உள்ளே போவோம், நல்லா கவனிங்க. 1 யோவான் 4வது அதிகாரத்தில் மிக அழகான ஒரு வார்த்தை இருக்குது, வாசிக்கிறேன் பாருங்க. 1 யோவான் 4:1, பிரியமானவர்களே, உலகத்தில் அநேகம் கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றி இருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல், சரியா, நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்து அறியுங்கள். அதனால தான் நாம் ஆவிகளை கொஞ்சம் சோதித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் அடையாளம் காண வேண்டும். கொஞ்சம் அடையாளம் தெரிஞ்சால் தானே இது என்ன ஆவின்னு தெரியும் உங்களுக்கு. அந்த ஆவிகளை குறித்ததான சில அடையாளங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்பொழுது உங்களால் புரிந்து கொள்ள முடியும் இது தேவனால் உண்டான ஆவி என்றும் இது தேவனால் உண்டாகாத ஆவி என்றும் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். வேத வசனத்தின் அடிப்படையில் நாம் தியானிப்போம். கர்த்தர் அதற்கு நமக்கு உதவி செய்வாராக. ஏனென்று சொன்னால் என்னோடு கூட இடைப்பட்டு கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியம் இது. ஏனென்றால் அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதுகிறார், நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ சோதித்து பார்க்கணும். அப்போ நமக்கு என்னென்ன ஆவி எப்படி எப்படி இருக்குங்கிற அந்த அடையாளம் தெரிஞ்சாதான் அவைகளை சரியாக நீங்கள் அடையாளம் கண்டுகொண்டு அந்த ஆவிகளுக்கு நீங்கள் விலக முடியும். சரியா? நான் இன்னொரு வார்த்தையை சொல்றேன், கவனிங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய உடன் ஊழியக்காரனுக்கு எழுதும்போது இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். வாசிக்கிறேன் பாருங்க. கடைசி நாட்களில் அநேகர் என்ன பண்ணுவாங்களாம், நான் வாசிக்கிறேன் பாருங்க, ரொம்ப கடினமான ஒரு வார்த்தை இது. அந்த வார்த்தையை படிக்கிறேன் பாருங்க. 1 தீமோத்தேயு 4:1, ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியிலே சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். நன்றாய் கவனியுங்கள், நாம் வாழ்கிறது ஒரு கடைசி காலம். இந்த காலத்தில் அநேகர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு இடம் கொடுத்து விட்டார்கள். நன்றாய் விளங்கிக் கொள்ளுங்கள், நாம் ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்கிறோம். இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனால் நமக்கு அருளப்பட்ட தேவ ஆவியை பெற்ற தேவ மனிதர்களாய் நாம் வாழ வேண்டுமே தவிர நம்முடைய ஆவியிலே அந்நிய ஆவிகளுக்கு நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது. வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுலும் சொல்லுகிறார், அப்போஸ்தலனாகிய யோவானும் சொல்லுகிறார், நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். இந்த 1 யோவான் 4வது அதிகாரத்தில் அதற்கு கீழே சில விளக்கங்கள் இருக்கிறது. அதை நான் கடைசி நாளில் சொல்லுகிறேன். அதற்கு முன்பதாக ஒவ்வொரு ஆவியும் எப்படி எப்படி செயல்படும் என்பதை வேத வசனத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு நான் அடையாளம் காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். அதை நீங்கள் அந்த அடையாளத்தை தெரிந்து கொண்டால், வசனத்தை புரிந்து கொண்டால், ஓ இன்னாருக்குள்ள இன்ன ஆவி கிரியை செய்கிறது என்பதை நம்மால் கண்டுகொள்ள முடியும். நாம் அந்த ஆவிகளின் பாதிப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். முதலாவது இன்றைக்கு ஒன்றை சொல்லுகிறேன், நமக்கு எல்லா மனிதனுக்கும் பொதுவான ஒரு ஆவி உண்டு. அதுதான் மனுஷனுடைய ஆவி. மனுஷனுடைய ஆவி யார் தந்தது? பைபிள் சொல்லுது, மனுஷனுடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாய் இருக்கிறது. சரியா? அப்போ மனுஷனுடைய ஆவி என்று ஒன்று இருக்கிறது. இப்போ நமக்குள்ள என்ன இருக்குன்னா ஆவி இருக்கு. முதல்ல மனுஷ ஆவியை பார்ப்பேன். நான் ஒவ்வொரு ஆவியா வரிசையா சொல்றேன். முதல்ல மனுஷ ஆவியை சொல்றேன், சரியா? ஏன்னா மனுஷனுடைய ஆவி தான் மனுஷனுக்கு உரியவைகளை அறியும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். நான் ஒரு வார்த்தையை உங்களுக்காய் வாசிக்கிறேன். சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல ஒரு நல்ல வார்த்தை இருக்கு. அந்த வார்த்தையை படிக்கிறேன் பாருங்க. ஏன்னா ஆவி நமக்கு தேவன் தந்தது. வாசிக்கிறேன். சகரியா 12:1 குறித்து வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை குறித்து கர்த்தர் சொன்ன வார்த்தையின் பாரம் வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தி மனுஷனுடைய ஆவியை அவனுக்குள் உண்டாக்குகிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வசனம் சொல்லுகிறது, மனுஷனுடைய ஆவியை அவனுக்குள் உண்டாக்குகிற கர்த்தர். ஒரு குழந்தை உருவாகுது, அந்த குழந்தைக்கு எப்படி அந்த ஆவி போகுது, அதை அறிவாயோ என்று கர்த்தர் கேட்கிறாரு. சரியா? அப்ப அந்த குழந்தைக்குள் ஆவியை வைத்தவர் யாருன்னா கர்த்தர். குழந்தைக்கு ஆவியை கொடுத்தவர் யாருன்னா கர்த்தர். அது மனுஷ ஆவி. இன்றைக்கு ஒரு மனிதனுக்குள் மனுஷ ஆவி இருக்கும்போதுதான் அவன் செயல்படுகிறான். அவன் அங்க போறான், இங்க போறான், அதை செய்யறான், இதை செய்யறான், என்ன வேணாலும் செய்யறான் இல்லையா? எத்தனையோ பெரிய பெரிய வேலைகளை செய்யறான் அப்படின்னா அது அந்த மனுஷனுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஆவி. அது மனுஷ ஆவி. ஏனென்று சொன்னால் நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம் இல்லையா, வேதம் சொல்லுது, ஆவி தன்னை தந்த தேவனிடத்திற்கு போகிறது. அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதுகிறார், ஆவி இல்லாத சரீரம் செத்ததுன்னு எழுதுறாரு. உண்மைதானே? நமக்கு கூட சொல்லுவோம்ல, கூடு விட்டு ஆவி போனால், கூடு விட்டு ஆவி போனால். அப்ப இன்றைக்கு நான் உங்களோடு பேசுகிறேன், நான் செயல்படுகிறேன். இன்னும் சற்று நேரத்தில் நான் ஊழியத்துக்கு போகிறேன், அங்கே போய் ஜெபம் பண்ண போகிறேன், பிரசங்கம் பண்ண போகிறேன், ஒருவேளை புதுசாக யாரையாவது பார்த்தா அவங்களுக்கு இயேசுவை பற்றி சொல்ல போகிறேன். இது எல்லாம் நான் செய்யணும்னா எனக்குள்ள மனுஷ ஆவி இருக்கணும். இந்த ஆவி இருந்தால் தான் நான் செயல்பட முடியும். அப்போ முதலாவது ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், மனுஷ ஆவி. இந்த மனிதனுக்கு ஆவியை தந்தது யாருன்னா கர்த்தர். எல்லா மனுஷனுக்கும், ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் அவருடைய நாசியின் சுவாசத்தை என்ன பண்ணார்னா ஊதினார். அவருடைய சுவாசத்தை ஊதும்போது அவன் ஜீவ ஆத்துமாவானான்னு எழுதப்பட்டிருக்கு. ஆவி உள்ள வந்த பின்புதான் மனிதன், அதாவது என்ன சொல்றது, உயிர் உள்ளவனாய் இருக்கிறான். ஆவி இல்லை என்றால் மனிதன் உயிரோடு இருக்க முடியாது. இது மனுஷ ஆவி. இது என்ன ஆவி? இது மனுஷ ஆவி. அப்ப மறுபடியும் சொல்றேன், மனுஷ ஆவி. நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஆவி இருக்கு, மனுஷ ஆவி. சரியா? மனுஷனுக்குள்ள அந்த ஆவியை கொடுத்தவர் யாருன்னா கர்த்தர். மனுஷனுக்குள்ள ஆவி இல்லைன்னா மனுஷன் செயல்பட முடியாது. ஏன்னா அவனை விட்டு அந்த ஆவி போயிட்டுனா அவன் பிணம். சரியா? அவன் சவம். அடுத்த நிமிஷமே கேட்பாங்க, எப்போ பாடியை அடக்கம் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அப்போ மனுஷனுக்கு அந்த ஆவியை தந்தவர் யாருன்னா கர்த்தர். இந்த ஆவியில தான் தேவனுடைய ஆவியும் வந்து செயல்படுது, வேற ஆவியும் வந்து செயல்படுது. இதைத்தான் நம்ம தியானிக்க போறோம். மனுஷ ஆவி எல்லாருக்கும் பொதுவானது. அதே போல தேவனால் உண்டான தேவ ஆவியும் மனுஷனுடைய ஆவியில இணைந்து அவனுடைய ஆத்மாவுல வாசம் பண்ணி அவனை வழி நடத்தும். சில நேரங்களில் சில மனிதர்கள் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு இடம் கொடுக்கும்போது வேற ஆவிகள் அந்த மனுஷனுடைய ஆவியில கலந்து அவனுக்குள் வாசம் பண்ணி அவனை தவறான வழியில் வழி நடத்துகிறது. அதனால தான் எழுதுகிறார் அப்போஸ்தலனாகிய யோவான், நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் இந்த ஆவி தேவனால் உண்டானவைகளா என்பதை சோதித்து பாருங்கள் என்று எழுதுகிறார். அதனால தான் இந்த வாரம் நம்ம தியானிக்க போற செய்திக்கு தலைப்பு ஆவிகளை அடையாளம் காணுங்கள், இல்லைன்னா ஆவிகளின் அடையாளங்கள் என்கிற தலைப்பில் நம்ம தொடர்ந்து தியானிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். எல்லாமே வேத வசனத்தின் அடிப்படையில் என்னென்ன ஆவி என்னென்ன செய்யும், என்னென்ன ஆவியினுடைய செயல்பாடு எப்படி இருக்கும், வேத வசனத்தின் அடிப்படையில் தியானிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you.